புதிய செய்தியின் மதிய நேர செய்திகள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக ஜனாதிபதியிடம் விடுக்கப்பட்டுள்ள அவசர கோரிக்கை சாதாரண தர பரீட்சியின் மேல் மதிப்பீட்டு பருப்பேறுகள் வெளியாகின பீகாரைக்கு சென்ற மாணவனையும் மாணவியையும் கொடூரமாக தாக்கியதேர இசை நிகழ்ச்சியில் சிறுவண்ணு குத்திக்கொலை அதிகாலையில் பரபரப்பு சம்பவம் தலைமன்னாரிலிருந்து பாக்செல சந்தை கடலை பத்து மணி நேரத்தில் நீந்தி கடந்து சாதனை படைத்த இந்தியர்கள் அதிக வெப்பநிலை அறிகுறிகள் தென்பட்டால் அவதானம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை இலங்கையில் குறைந்த திருமணங்களின் வீதம் அதிகரித்த இறப்புகள் வீட்டில் சடலமாக மீட்கப்பட்ட தாய் பதினாறு வயது மகன் மாயம் யாழில் பரபரப்பு சம்பவம் கடலில் அடித்து செல்லப்பட்ட மூன்று ஒருவர் நாடாளுமன்றை கலைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கோரிக்கை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது நாடாளுமன்றை கலைத்து பொது தேர்தலை நடத்துமாறு ஏற்கனவே ஜனாதிபதியிடம் மொட்டுக் கட்சி கோரியிருந்தது இந்த நிலையில் மீண்டும் நாடாளுமன்றை கலைக்குமாறு கோரிக்கை விடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது பொது தேர்தல் நடத்தப்பட்டால் ஸ்ரீலங்கா பொது முன்னணி மொட்டு சின்னத்தில் மட்டும் தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளது எவ்வாறெனினும் அரசியல் அமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கான கல்வி பொது ஆதர சாதாரண தர பரீட்சை மேல் மதிப்பீட்டு பருப்பேறுகள் நேற்றிரவு வெளியிடப்பட்டுள்ளன மேல் மதிப்பீட்டுக்காக நாற்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி பன்னிரெண்டு பரீட்சார்த்திகள் விண்ணப்பித்துள்ளதாகவும் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து முன்னூற்றி பதினோரு விடைத்தாள்கள் மேல் மதிப்பீட்டுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள துணைக்களம் தெரிவித்துள்ளது பரீட்சை துணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளமான டபிள்யூ டபுள்யூ டபிள்யூ டாட் டிஓஇஎன் இஸ் எல்கே அல்லது டபிள்யூ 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 டாட் ஆர்இஎஸ் டாட் எக்ஸாம்ஸ் டாட் ஜிஓவி டோட் எல்கே மூலம் பெருபவர்களை இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராத சாதாரண தர பரீட்சை நாளை ஆரம்பமாக உள்ளதுடன் நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பரீட்சைக்கு தோற்ற உள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது மேலதிக வகுப்பு இடம்பெறாமையால் வெலிகம பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றுக்கு சென்ற பாடசாலை மாணவன் மற்றும் மாணவியையும் அந்த விகாரையின் விகாராதிபதி கொடூரமாக தாக்கியதாக குறித்த மாணவனின் பெற்றோர் குற்றம் ியுள்ளனர் இதன் காரணமாக இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சையில் அந்த மாணவரால் தோற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது சம்பவத்துடன் தொடர்புடைய பிக்கு கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டார் இவ்வருடம் சாதாரண பரீட்சைக்கு தோற்ற உயர்ந்து வேலிகம்ம பிரதேசத்தில் உள்ள பாண்டசாலை ஒன்றில் கல்வி கேட்கும் மாணவர் ஒருவர் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பரீட்சை அனுமதி சூட்டில் கையொப்பமிட உள்ளதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு சென்றுள்ளார் பின்னர் மேலதிக வகுப்பிலும் பங்கேற்க உள்ளதாகவும் அந்த மாணவன் கூறி சென்றுள்ளார் ஆனால் மேலதிக வகுப்பு நடைபெறாததால் தனது தோழியுடன் அப்பகுதியில் உள்ள விகாரைக்கு சென்றுள்ளார் அங்கு குறித்த விகாரையின் விகாராதிபதி அவருடன் தோழியையும் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது தாக்குதலுக்குள்ள மாணவன் மாத்திரை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார் தாக்குதலுக்குள்ளான மாணவனின் தந்தை கூறுகையில் இந்த தாக்குதலால் மகனின் உடலில் உள்பகுதி சேதமடைந்துள்ளது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என வைத்தியர்கள் கூறியுள்ளனர் அறுவை சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை சேர்த்தனர் குறித்து போலீசார் முறைப்பாடு செய்தேன் அதன் பிறகு வெளிகம போலீசாருடன் விஹாரிக்கு சென்றோம் அங்கு இல்லை மகனுக்கு இன்னும் சாப்பிடவும் குடிக்கவும் முடியவில்லை ஆறாம் திகதி பரீட்சை அதுக்கு செல்லவும் தற்போது வழியில்லை உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறான் மகன் தோழியுடன் சென்றமை குறித்து எங்களுக்கு அறிவித்திருக்கலாம் அதனை விடுத்து இவ்வாறு கொடூரமாக தாக்குவது முறையல்ல எனது மகனுக்கு நீதி கிடைக்க வேண்டுமானால் தேரருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் கள்ளத்துறை பானந்துறை பகுதியில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சி ஒன்றில் சிறுவன் ஒருவர் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார் இக்கொடூர் சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது குறித்த இசை நிகழ்ச்சியில் இருவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது இதையடுத்து பழம் வெட்டும் கத்திகால் குறித்த சிறுவன் குத்தி கொலை செய்யப்பட்டதாக பானந்துறை வடக்கு போலீசார் தெரிவித்தனர் பானதுரை பரத்த வீதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுவனை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார் தாக்குதலையும் மேற்கொண்ட இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வடக்கு பானந்துறை போலீசார் முன்னெடுத்துள்ளனர் இலங்கை தலைமன்னாரில் தனிஸ்கோடி வரை பாக்ஜல சந்தி கடலை பத்து மணி நேரம் பத்து நிமிடங்களில் பன்னிரண்டு நீச்சல் வீர வீராங்கனைகள் நீந்தி சாதனை படைத்துள்ளனர் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த பன்னிரண்டு நீச்சல் வீர வீராங்கனைகள் இரண்டு குழுக்களாக பிரிந்து இலங்கை தலைமின்னாரில் வரையுள்ள சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலான பாக்ஜல சந்தி கடற்பரப்பினை நீந்தி கடப்பதற்காக இந்திய வெளியுறவுத்துறை இலங்கை தூதரகம் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்திற்கு அனுமதி கோரியிருந்தனர் இந்திய இலங்கை இருநாட்டு அனுமதியும் கிடைத்த நிலையில் நேற்று முன்தினம் பிற்பகல் ராமேஸ்வரம் மீன்பிடி இறங்கு தளத்திலிருந்து இரண்டு படகுகளில் தாங்கள் நீச்சல் பயிற்சியாளர் தலைமையில் மீனவர்கள் உள்ளிட்ட இருபது பேர் கொண்ட குழுவினர் இலங்கை தலைமன்னாரை வந்தடைந்தனர் தலைமன்னாரில் இருந்து நேற்று காலை ஆறு முப்பது மணிக்கு கடலில் நீந்த தொடங்கிய பன்னிரண்டு பேரும் மாலை நான்கு நாற்பது மணியளவில் தனுஸ்கோடி அரிச்சல் பகுதியை சென்றடைந்தனர் இவ்வாறு நீந்தி சாதனை படைத்தவர்களை சுங்கத்துறை மறை போலீசார் சுற்றுலா பயணிகள் அரிச்சல் முறையில் வரவேற்றனர் நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை மற்றும் மனித உடலுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான நிலைமைகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன குறிப்பாக கை குழந்தைகள் குழந்தைகள் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் பருமனானவர்கள் அதிக உடற்பயிற்சி செய்பவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் கவனமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது உடல் சிரமப்படும் போது ஒரு மணி நேரத்திற்கு இரண்டு முதல் நான்கு கிளாஸ் நீர் எடுத்துக் கொள்வது நல்லது குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு இது மிகவும் முக்கியமானது இந்த நாட்களில் தொடர்ந்து உடற்பயிற்சி செய்பவர்கள் உடற்பயிற்சி செய்வதை நிறுத்திவிட்டு நிழலான இடத்தில் ஓய்வெடுக்க வேண்டியது அவசியம் குழந்தைகள் மற்றும் பிற நபர்கள் முடிந்தவரை வீட்டிற்குள் அல்லது நிழலான பகுதிகளில் இருக்க வேண்டும் குளிரூட்டப்பட்ட இடம் மின் விசிறிகளையும் பயன்படுத்தலாம் குளிர்ந்த நீரில் குளிப்பது அல்லது உடலை கழுவுவது உடல் வெப்பநிலையை குறைக்கும் லேசான தலைவலி அல்லது மயக்கம் ஏற்பட்டால் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தவும் வெயிலின் சருமம் சிவந்து அரிப்பு ஏற்படும் சில நேரங்களில் தீக்காயங்கள் அல்லது தோன்றலாம் தோல் அரிப்பு கழுத்து மார்பு அல்லது மார்பகங்களை சுற்றி அரிப்பு ஏற்பட்டால் சருமத்தை உடனடியாக குளிர்ச்சியாக வைத்திருப்பதன் அவற்றை தவிர்க்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது நாட்டின் நீர்த்தக்கங்களின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளது இதற்கமைய காசர்டே மற்றும் மௌசாக்களை நீர்த்தக்கங்களின் நீர்மட்டம் குறைவடைந்துள்ளது காசர்டே நீர்த்தக்கத்தின் நீர்மட்டம் நாற்பத்தி நான்கு அடியாக குறைந்துள்ளது மௌசா நீர்த்தக்கத்தின் நீர்மட்டம் நாற்பத்தி குறைந்துள்ளதாகவும் பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர் கடும் காரணமாக இவ்வாறு நீர்த்தக்கங்களின் நீர்மட்டம் குறைந்துள்ளது இலங்கையின் சனத்தொகை சுமார் ஒரு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்த குறைந்துள்ளதாக மத்திய வங்கியின் அறிக்கை ஒன்று கூறுவதாக பேராந்தனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த் அத்து தெரிவித்தார் பத்து ஆண்டுகளில் மக்கள் தொகை எதிர்மறையான வளர்ச்சியை காட்டுவது இதுவே முதல் முறை என அவர் குறிப்பிட்டார் அதற்கமைய மக்கள் தொகை குறைவின் சதவீதம் என தெரிவித்துள்ளார் இதனால் பெண்களின் தொகை எழுபதாயிரமும் ஆண்களின் தொகை எழுபத்தி நான்காயிரமும் குறைந்துள்ளது இதேவேளை கடந்த வருடத்துடன் ஒப்பிடும் பிறப்பு எண்ணிக்கை இருபத்தி ஏழாயிரத்து இருபத்தி குறைந்துள்ளதோடு இறப்பு எண்ணிக்கையும் ஆயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஏழாக அதிகரித்துள்ளது மேலும் மத்திய வங்கியின் அறிக்கையின்படி நாட்டில திருமணங்களின் எண்ணிக்கை பத்தொன்பதாயிரத்து எழுநூற்றி எண்பத்தி நான்காக குறைந்துள்ளது கொழும்பில் இடைநிறுத்தப்பட்டுள்ள இலகு தொடருந்து போக்குவரத்து திட்டத்தை மீண்டும் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை என வெளியுறவு அமைச்சர் அலிஸ் சப்ரி தெரிவித்துள்ளார் ஜப்பானிய வெளியுறவு அமைச்சரை நேற்று கொழும்பில் சந்தித்த பின்னர் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார் தற்போதுள்ள ஜென்கடன் திட்டங்களை விரைவாக மீண்டும் தொடங்குவதன் மூலம் இலங்கையின் அபிவிருத்திக்கு மேலும் ஆதரவளிக்கும் ஜப்பானின் விருப்பத்தை ஜோஹோ கமிகாவா தெரிவித்தார் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இலங்கையின் அமைச்சரவையானது முன்மொழியப்பட்டு இலகு ரயில் போக்குவரத்து திட்டம் பற்றிய விவாதங்களை மீண்டும் செயற்படுத்துவது தொடர்பாக கொழும்பில் உள்ள ஜப்பானிய தூதரகத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதற்கான கால வரையறையை முடிவு செய்ய பச்சை கொடி காட்டியது கொழும்பு இலகு ரயில் போக்குவரத்து திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவதற்கான முன்மொழிவு நிதியமைச்சரிடம் முன்வைக்கப்பட்டதுடன் தேசிய செயற்பாட்டு மையத்தினால் அறிக்கை கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது பலாங்குடி பிரதேசத்தில் கடந்த மூன்று மாதங்களில் மாரடைப்பு காரணமாக முப்பது தொடக்கம் ஐம்பது வயதிற்கு இடைப்பட்ட நூறு சதவீதம் மரணங்கள் ஏற்பட்டுள்ளதாக பலாங்குடி மரண விசாரணை அதிகாரி பத்மேந்திர விஜயத்திற்கு தெரிவித்தார் இந்த தரவுகளின் படி மாரடைப்பால் இறக்கும் குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வயதுடையவர்களிடையே அதிகரித்துள்ளது மேலும் முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு திடீரென வயிற்றில் வீக்கம் மயக்கம் வலிப்பு ஏற்பட்டால் இரத்த பரிசோதனை இசிஜி பரிசோதனை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார் முப்பது தொடக்கம் ஐம்பது வயதிற்கு இடைப்பட்ட இளைஞர்களிடம் நடுத்தர வயதினரும் மேற்குறிப்பிட்ட அவசர கால நிலைமைகளுடன் ஏற்படும் மாரடைப்புகளிலிருந்து தமது உயிரை பாதுகாத்துக் கொள்வதில் அக்கறை செலுத்த வேண்டும் என பத்மேந்திர விஜயத்திலக்கு மேலும் தெரிவித்தார் ஜால்பானம் பகுதியில் வீடொன்றில் இருந்து சந்தேகத்திற்கு இடமான முறையில் பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது சேர்ந்த ஏழு வயது பெண்ணே இவ்வாறு அதேவேளை உயிரிழந்த பெண்ணின் மகனான பதினாறு வயதுடைய சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ளதுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்படுகின்றன அவர் தனது இரு பிழகளுடன் வசித்து வந்ததாகவும் கணவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் தெரிய வருகின்றது நிலையில் உயிரிழந்த பெண்ணின் மகள் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை அருகிலுள்ள வீட்டில் தூங்க சென்ற வேளை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளனர் அயில் வீட்டில் தூங்க சென்ற மகள் மறுநாள் வீட்டுக்கு வந்து பார்த்தபோது தாய் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார் அதேவேளை தனது சகோதரன் வீட்டில் இல்லாததையும் அறிந்துள்ளார் அது தொடர்பில் அயல் வீட்டாருக்கு தெரியப்படுத்தியதை அயல் வீட்டார் போலீசாருக்கு அறிவித்துள்ளனா் பின்னர் சம்பவ இடத்திற்கு சென்று போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர் காணாமல் போன சிறுவனை தேடும் நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளனர் வீதி அனுமதி பத்திரம் ஒன்றை சட்டவிரோதமான முறையில் பயணிகளை ஏற்றுச் செல்லும் பேருந்துகளுக்கான அபராதத்தை ஐந்து லட்சம் ரூபாவாக அதிகரிக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது மூவாயிரத்து இருநூறு தொலைதூர சேவை பஸ்கள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் ஒழுங்கு முறையின் கீழ் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பயணிகள் பெரும்பாலும் வீதி அனுமதி பத்திரம் இல்லாத பஸ்களில் ஏற்றிச் செல்லப்படுகின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றனர் குறிப்பாக வெள்ளவத்தை மற்றும் மருதாணையை அண்மைத்த பகுதிகளில் வீதி அனுமதி பத்திரம் இல்லாத பஸ்கள் நிறுத்தப்பட்டு முறையில் பயணிகளை ஏற்றிச் செல்லப்படுகின்ற பஸ்களை கண்டறிந்து வழக்கு தொடர தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது வெளிகம கடலில் நீராடச் சென்ற மூன்று இளைஞர்கள் கடலில் அடுத்து செல்லப்பட்டதுடன் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் குறித்த சம்பவம் து நேற்று இடம்பெற்றுள்ளது அதன்போது இரண்டு இளைஞர்களின் உயிரை காப்பாற்ற முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது இந்த நிலையில் சம்பவத்தில் வெலிகம கொலதந்த பகுதியைச் சேர்ந்து அப்துல் பாசித் என்ற இருபது வயதுடைய இளைஞனை உயிரிழந்துள்ளார் உயிரிழந்த இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகம காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர் இம்மாதம் ஆறாம் தேதி வரை கடலில் நீராடுவதை தவிர்க்குமாறு வளிமண்டல விகித திணைக்களம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரால் எச்சரிக்கப்பட்டிரு

அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட அரசியை விநியோகிக்க மறுத்து பெண் கிராம அதிகாரி ஒருவர் தாக்கப்பட்டு பணந்துரை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் கிராம அதிகாரியை தாக்கிய நபருக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட அரிசி கிடைக்கப்பெறவில்லை எனவும் அதன் பின்னரே இருவருக்கும் இடையில் மோதல் இடம்பெற்றதாகவும் போலீசார் தெரிவித்தனர் கிராம அதிகாரியை தாக்கிய நபர் வஸ்கடுவ பனாப்பட்டிக பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என்பதுடன் இவர் கைது செய்யப்பட்டு கடல்துறை மீதவா நீதி நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை களத்துறை தலைமையக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்